அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் ஐந்து ரூபாய் நாணயம் போட்டு விளக்கு ஏற்றி பாருங்கள், சொந்த வீடு பாக்கியம் அமையும். சொந்தமா ஒரு வீடு, சொந்தமா வீடு வாங்கணுங்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதை ஆசைன்னு சொல்றதை விட ஒரு பெரிய கனவுனே சொல்லலாம். எலி வலையா இருந்தாலுமே தனி வலை வேணும் அப்படின்னு பழமொழியும் கூட இருக்குது. எல்லாருக்குமே வீடு கட்டணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். வீடு கட்டுறது அப்படிங்கிறது திருமணத்தோட ஒன்றா சொல்லுவாங்க. ஏன்னா திருமணம் செய்யறது எந்த அளவுக்கு கடினமோ அதே அளவுக்கு தான் வீடு கட்டுறதோ. சோ உங்களோட ஜாதகப்படி உங்களுக்கு வீடு கட்டுறதுல பிரச்சனை இருக்கு, சொந்த வீடு வாய்ப்பு உங்களுக்கு இல்லை அப்படிங்கிறவங்க செய்ய வேண்டியது சிறுவாபுரி முருகன் கோவில். சிறுவாபுரி முருகன் கோவிலுக்கு நீங்க ஆறு வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து ஆறு வாரம் நீங்க வழிபாடு பண்ணி பிரார்த்தனை வச்சீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமா நிறைவேற ஆரம்பிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல சொந்த வீடு அமைப்பு உங்களுக்கு இல்லை அப்படின்னு இருந்தாலுமே நீங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு ஆறு வாரங்கள் தொடர்ந்து போய் வழிபாடு பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அந்த வாய்ப்பு அமையும். இதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு இது மாதிரி ஆறு வாரம் தொடர்ந்து யாராவது போயிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, இந்த கோவிலோட சிறப்பம்சம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியும். என் ஜாதகத்துல இது மாதிரி எந்த ஒரு தடங்களுமே இல்ல, சொந்த வீடு அமைப்பு என் ஜாதகத்துல இருக்கு, ஆனா என்னால சொந்த வீடு கட்ட முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க பண்ண வேண்டியது, வியாழக்கிழமை உங்க வீட்டுல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்க நல்லா கழுவி சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணிட்டு அதுல மஞ்சள் குங்குமம் வைத்துட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில உங்க பூஜை அறையில முதல்ல ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து அதற்கு மேல காமாட்சி அம்மன் விளக்கு வைத்துட்டு விளக்குல கொஞ்சம் டைமண்ட் கல்கண்டு போட்டு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு பத்த வச்சுட்டு அந்த விளக்கு எரியும் போது உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டுங்க. உங்க குலதெய்வத்துக்கிட்ட என்னுடைய குடும்பம் ஒரே இடத்துல தேங்கி இருக்கு, இது மாதிரி நாங்க வீடு கட்டி அடுத்த லெவல் போகணும்னு நினைக்கிறோம், எங்களால சொந்தமா ஒரு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு அமைய மாட்டேங்குது அப்படின்ட்டு நீங்க முதல்ல உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டுங்க. இது போல நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க குலதெய்வத்தை தொடர்ந்து வேண்டிட்டு வாங்க. அப்படி வேண்டிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா ரொம்ப வேகமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொத்துக்கள் சேர ஆரம்பிக்கும். அந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு தடவை, அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா வாரத்துக்கு நாலு வாரம்னா ஒரு இருபது ரூபா உங்களுக்கு வரும். அந்த இருபது ரூபாய் எடுத்துட்டு போய் உண்மையிலே ரொம்ப பசியோடு இருப்பாங்க தெரியுங்களா, அந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு உணவு வாங்கி அந்த உணவை தானமா கொடுங்க. அப்படி அவங்க அந்த உணவை சாப்பிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த கர்ம வினைகள் எல்லாமே நீங்க ஆரம்பிக்கும். இந்த சொந்த வீடு பாக்கியம் வராமல் தடுக்கிறதே நம்மளோட கர்ம வினைகளை அது நீங்க ஆரம்பிக்கும். குலதெய்வத்தோட அருளால நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வேகமா நமக்கு வந்து வீடு கட்டுறதோட அம்சம் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நீங்க செஞ்சுட்டு வாங்க. இது நீங்க செய்யும் போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க மனிதர்களுக்கு தான் இந்த மாதிரி உணவு வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாதுங்க. பசியால இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் நீங்க வந்து உணவு வாங்கி கொடுக்கலாம். வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு நாணயம் மட்டும் வைத்து புது ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து நீங்க வந்து உங்க வேண்டுதல் நிறைவேற்றுங்க. இது போல பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப வேகமா உங்களுக்கு வந்து சொந்த வீடு அமையறதுக்கான பாக்கியம் ஏற்பட ஆரம்பிக்கும். அதனால ரொம்ப சீக்கிரமா உங்களால வீடு கட்ட முடியும். நம்பிக்கை உள்ளவங்க முழு நம்பிக்கையோட செய்து பாருங்க. கண்டிப்பா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன முன்னேற்றங்கள் ஒவ்வொரு வாரமும் செய்யும் போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். வீடு கட்டக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். அதற்கான பலன்கள், பணங்கள் சேர்த்தக்கூடிய வாய்ப்புகளும் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். முதல் வாரத்திலிருந்தே இதை நீங்க உங்க அனுபவத்துல உணர முடியும். செய்து பாருங்க. நன்றி, வணக்கம்.